அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்தினுடைய குணம் மட்டும் உங்களிடம் இருந்தால் குடும்ப நல நீதிமன்றத்தை நாட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படியா சார்? ஆமாம். அப்போ தெய்வத்தினுடைய குணம் என்ன சார்? மன்னிக்கின்ற குணம். மன்னிக்கின்ற குணம் உங்களிடம் இருந்து விட்டாலே, கணவன் தவறு செய்தால் கணவன் தானே அப்படின்னு மன்னிச்சு போய்கிட்டே இருப்பீங்க. மனைவி தவறு செய்தால் மனைவிதானே என்று மன்னித்து விட்டு போய்விட்டு, மன்னித்து விட்டால் நீங்கள் தெய்வமாகி விடுவீர்கள். தெய்வங்கள் எங்கோ சண்டை போடுமா? அப்போ இருவருமே தெய்வங்களாக வாழ்ந்து உங்கள் பிள்ளைகளும் தெய்வத்தினுடைய குடும்பத்தில் வாழ்ந்து அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள் என்று கூறி, நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் 1955, Hindu Marriage Act 1955 பார்க்க போகிறோம். இதற்கு முன்னதாக நாம் பார்த்த என்னென்ன பிரிவுகள் என்பதை what is what இப்படி தான் படிக்கணும். ரீகால் இது வரைக்கும் படிச்சோம்னா அதுக்கு முன்னால் இருக்கிறது நினைவு இருக்குதா இல்லையா என்பதற்காக ஒரு ரீகால் பார்ப்போம். Section 1 STC short title and commencement எப்போது. 2ல் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் the act, இந்த சட்டமானது எந்தெந்த பகுதிக்கு பொருந்தும் என்பதை பற்றி. செக்ஷன் 3யில் டிஃபைனிங் வரையறை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். செக்ஷன் 4ல் ஓவர் ரைடிங் எஃபெக்ட் பார்த்தோம். 5ல் என்ன? Conditions for valid Hindu marriage. Hindu திருமண சட்டம் என்றால் அது என்னென்ன நிபந்தனைகள் பெற்றிருக்க வேண்டும் சட்டப்படியான திருமணம் என்றால் என்பதை பார்த்தோம். 6ல் ஒமிட்டடு. 7ல் வந்து செரமனிஸ், இந்து திருமணம் என்றால் என்ன சம்பிரதாய சடங்குகள் படி நடக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். 7A பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் மற்றும் சுய மரியாதை திருமணம் என்பதை பற்றி பார்த்தோம். 8ல் பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி பார்த்தோம். 9ல் ரெஸ்ட்ரிக்ஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், என்ன பண்ணோம்? இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கணவனும் மனைவியும் மனு தாக்கல் செய்தல். 10ல் ஜுடிஷியல் செப்பரேஷன், நீதிமுறையில் நாங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக மனு தாக்கல் செய்தல். 11ல் இது திருமணமே செல்லாதுங்க, என்னை ஏமாற்றி திருமணம் செய்தால் அல்லது இது உறவுமுறை செல்லி ஏதாவது வாய்ட் மேரேஜ் பற்றி. 12ல் வாய்டபிள், இது தவிர்த்தகு திருமணம், அதற்காக 12ல் பெட்டிஷன் போடலாம். 13ல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் விவாகரத்து கேட்கலாம் கணவன் மனைவி என்பது. பிறகு 13ல் சப்செக்ட் 2ல் மனைவி மாத்திரமே அந்த கிரவுண்டு வேற யாரும் போட முடியாது என்பதை சொல்லுதான் 13 சப்செக்ஷன் 2. அப்புறம் 13Aவில் alternative relief for divorce proceeding, இந்த பரிகாரம், அதாவது விவாகரத்துக்கு வேறு என்ன பரிகாரம், அந்த நடைமுறைகள் நடவடிக்கைகள் இருக்கின்றது என்பதை பார்த்தோம். ஒரு 13Bயில் மியூச்சுவல் கன்சென்ட், இரண்டு பேரும் பார்க்குறாங்க, நீ ஒத்து வராதுங்க, நம்ம இனிமேல் வாழறதுக்கு பரஸ்பரமாக பிரிந்து செல்ல வேண்டும் என்றால் 13Bயில் நம்ம பெட்டிஷன் போடுவதை பற்றி பார்த்தோம். 14ன்னா no petition within a year from the date of marriage, திருமணம் நடைபெற்ற அந்த தேதியிலிருந்து ஓராண்டுக்குள்ளாக விவாகரத்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்பதை 14ல் பார்த்தோம். 15ல் விவாகரத்து ஆயிடுச்சுங்க, நாங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். ஒரு 16ல் வந்து பார்த்தோம் legality of the legitimacy of children born out of void and void marriage. அதாவது திருமணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது, ஆனால் அவங்க திருமணம் செல்லாது என்று அறிவித்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய சட்டப்படியான நிலை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். பிறகு 17ல் punishment for bigamy 494, 495, new Lana 82 subsection 1 and subsection 2ல் பார்த்தோம். பிறகு 18ல் வந்து certain condition, contravention of certain conditions section 5ல் class அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. பிறகு 19ல் பார்த்தோன்னா ஜூரிஸ்டிக்ஷன்ஸ், எந்த நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டத்தினுடைய இந்த வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். 20ல் பார்த்தீங்கன்னா அந்த மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அந்த மனுவில் என்னென்ன அடங்கியிருக்க வேண்டும் மற்றும் வெரிஃபிகேஷன் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். 21ல் CPC 1908 படிதான் இந்த நடைமுறைகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். பிறகு 21Aவில் டிரான்ஸ்ஃபர் த கேசஸ், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிற நீதிமன்றத்தில் பிறகு எந்தெந்த நீதிமன்றத்துக்கு அதை மாற்றம் செய்யலாம் என்பதை பார்த்தோம். 21Bயில் special provision for trial and disposal of the கேஸை பார்த்தோம். 21C என்ன? சி வந்து என்னன்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ். 22 என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த குடும்ப நல வழக்குகளை ரகசிய அறையில் நடத்தப்படுதல் வேண்டும், அதே போன்று அவ்வாறு நடைபெறுவதை அச்சிடுதலோ வெளியிடுதல் கூடாது என்று சொல்கின்றது. செக்ஷன் 23 டிகிரி இன் ப்ரொசீடிங்ஸ், நடைமுறைகளில் தீர்ப்பாணை என்ன என்பது பற்றி கூறுகின்றது. 23A அதாவது ரெஸ்பாண்டன்ட் இருக்கார்ல, எதிர் மனுதாரர், அவர் மனு செய்யாமலேயே பெட்டிஷனர் போட்ட மனுவிலேயே கவுண்டர் கிளைம் போட்டு அவருக்கான பரிகாரம் பெறலாம்னு பார்த்தோம். செக்ஷன் 24 நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டம் 1955 படி வழக்கு வந்து நிலுவையில் இருக்கின்ற போது அதற்கான மெயின்டெனன்ஸ் மற்றும் அந்த நீதிமன்ற நடவடிக்கையினுடைய செலவு தொகைகளை பெறுதல் பற்றி கூறுகின்றது. 25 என்ன சொல்லுது?
Permanent alimony and maintenance, நிரந்தரமான அந்த பொருளுதவி மற்றும் பராமரிப்பு பற்றி சொல்கின்றது. Section 26 of Hindu Marriage Act 1950 பார்க்குறோம். என்ன சொல்லுது? கஸ்டடி ஆஃப் சில்ட்ரன், குழந்தைகளினுடைய அந்த பாதுகாப்பு பற்றி சொல்வதுதான் இந்த 26. 8 பாருங்க, 2 + 6 8 பாதுகாப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, இப்போ என்ன சொல்லுது? In any proceeding under this act the court may from time to time, அவ்வப்போது, பாஸ் சச் இன்ட்ரீம் ஆர்டர்ஸ், இடைக்கால உத்தரவு, அண்ட் மேலும் make such provisions in the decree, தீர்ப்பாணையில், as it may deem just and proper. அடுத்து என்ன? With respect to the custody பாதுகாப்பு, மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு, எஜுகேஷன் ஆஃப் மைனர் சில்ட்ரன் அந்த இளம் குழந்தைகளினுடைய கல்வி பராமரிப்பு மற்றும் consistently with their wishes wherever possible. இதை முதல்ல அப்படியே ஒரு படத்தோட பார்த்துருவோம், ஈஸியாக புரியும். இப்போ இந்த ஃபேமிலி கோர்ட் குடும்ப நல நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற போதே, இப்போ மனைவியானவர் உதாரணத்துக்கு இப்போ கணவன் மனைவி இவர்களுக்கு இரண்டு, ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை இருக்குது. இந்த சூழ்நிலை இங்கே நீதிமன்றத்தில் HMP நடக்குதுன்னு சொன்னால், அப்போ இந்த மனைவியானவர் தன்னுடைய குழந்தையை கேட்டு கஸ்டடி கேட்கிறாரு, இல்லை இந்த பாதுகாப்பு அதான் கஸ்டடி, அடுத்து நம்ம மெயின்டெனன்ஸ் வேணும், பராமரிக்க வேண்டும் அவங்களுக்கு, அதுக்கான காசு வேணும் அப்படின்னு பெட்டிஷன் போடுறாங்க. அல்லது இந்த குழந்தையினுடைய, இந்த இளம் குழந்தையினுடைய கல்வி, இந்த எல்லாமே இந்த இளம் குழந்தை தான், இளம் குழந்தையினுடைய கல்விக்காகவும் பராமரிப்புக்காகவும் பாதுகாப்பு வேண்டி இவர்கள் மனு தாக்கல் செய்கிறார் என்று சொன்னால், அப்போ எப்பெல்லாம் டைம் டு டைம்னா அவ்வப்போது இவ்வாறு இந்த நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கின்ற போது எந்த சட்டத்தின்படி, இந்த இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 படி அந்த வழக்கு இந்த நீதிமன்றம் நடந்து கொண்டிருக்கின்ற போது இவ்வாறு இவர்கள் மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிக்கலாம்? முதல்ல என்ன பண்ணலாம்? இன்ட்ரீம் ஆர்டர்ஸ், இடைக்கால ஒருத்தர் என்ன பண்ணலாம், சரிம்மா இப்போதைக்கு அர்ஜென்ட்டாக அந்த குழந்தை தேவைப்படுதுங்க, எங்க இப்போ எல்கேஜி சேர்க்கணும் நாங்கள், இல்லை ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த்து போகிறாங்க, உடனடியாக சேர்க்கணும், காசு இருந்தால் தான் முடியும், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லி போகிறாங்க. அப்போ என்ன பண்ண நீதிமன்றம் பார்க்குது, ஜஸ்ட் அண்ட் ப்ராப்பர் பார்க்குது, அதாவது உடனே கொடுத்துறாது. சரி, இந்த குழந்தையும் பார்க்குது, இந்த அம்மாவும் பார்க்குது, இந்த அம்மாவுக்கு எந்த வருமானமே இல்லை, இந்த குழந்தைக்கு பாவம் இவங்களுக்கு இவர் கணவர் கொடுத்தாதான், இப்போ உதாரணத்துக்கு கணவர் கொடுத்தாதான் சேர்க்க முடியும் என்று நீதிமன்றமே ஒரு இது முறையானதுதான், கண்டிப்பாக இந்த இடைக்கால உத்தரவு பிறப்பித்தால் தான் இந்த குழந்தையை சேர்க்க முடியும். இல்லைன்னா பாதுகாப்பு இந்த இவர் கணவர்கிட்ட இருந்து இந்த குழந்தையை இந்த தாயிடம் ஒப்படைத்தால் தான் குழந்தை நல்லா வளரும். ஏன்னா கணவர் இன்னொரு பெண்ணுடன் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி சூழ்நிலை எல்லாம் நீதிமன்றம் கருத்தில் கொள்கின்ற போது இது முறையானது என்று திங்க் பண்ணுகின்ற போது ஒரு இடைக்கால உத்தரவினை பிறப்பித்து நீதிமன்றம் பிறப்பிக்கலாம். இந்த மூன்று விஷயம் சம்பந்தமாக. அதே போன்று இப்போ முடியும் போது அந்த இது விஷயமாக, இந்த பெட்டிஷன் விஷயமாக டிகிரி பாஸ் பண்ண நினைக்கிறது இந்த நீதிமன்றமானது ஒரு தீர்ப்பாணை வழங்குகின்ற போது என்ன அந்த இன்ட்ரீம் ஆர்டரில் என்ன சச் ப்ரொவிஷன் அதை பயன்படுத்தி அந்த தீர்ப்பாணையை வழங்குகின்ற போதே எது சம்பந்தமாக இந்த கஸ்டடி, இந்த தாயிடம் அந்த குழந்தை ஒப்படை சம்பந்தமாகவும், அதே இந்த இளங்குழந்தையினுடைய எவ்வளவு காசு கொடுக்கலாம், மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாம் என்பதை பற்றியும், கல்வியினுடைய செலவு பற்றியும் என்ன பண்ணலாம், அந்த தீர்ப்பாணையிலும் அதை குறிப்பிட்டு நீதிமன்றமானது உத்தரவு பிறப்பிக்கலாம். This is first thing ஆச்சா. இப்போ அடுத்துக்கு வாங்க. அடுத்து என்ன? And may after the decree. இப்போ இன்றைய முடிஞ்சு அப்புறம் டிகிரியே பாஸ் பண்ணிட்டாங்க. அது சம்பந்தமாக, இது சம்பந்தமாக, கஸ்டடி சம்பந்தமாக, மெயின்டெனன்ஸ் சம்பந்தமாக, எஜுகேஷன் சம்பந்தமாக ஒரு தீர்ப்பாணை வழங்கிவிட்ட பிறகு என்ன பண்ணலாம்? Upon application by petition for the purpose make from time to time, இதுவும் ஒப்போதுதான், all such orders and provision with respect to the custody, maintenance and education of such children as might have been made by such decree or, நல்லா பார்த்துங்க, or interim orders in case, ஒருவேளை in case the proceeding for obtaining such decree were still pending, இப்பொழுதும் அங்க நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற பொழுது, and the court may also from time to time revoke, ரத்து செய்யலாம், சஸ்பெண்ட், இடைநிறுத்தம் செய்யலாம், அல்லது வேரி, அதை திருத்தி அமைக்கலாம். Any such orders and provisions previously made, இதான் ஆபரேட்டிவ் வேர்டு, previously made, ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவின் மீது. இப்போ இதையும் அப்படியே கதையோடு பார்த்தா நமக்கு ஈஸியாக புரியும், மெமரியில் அப்படியே இருக்கும். ரொம்ப முக்கியம். சார் நான் டெய்லி 100 பிரிவு படிக்கிறேன், எல்லா செக்ஷனும் படிக்கிறேன். That is not good, that is not help for your எக்ஸாமுக்கு. என்ன பண்ண, படித்ததே நம்ம நினைவு இருக்குதா, எவ்வாறு நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா இங்கே பாருங்க, அப்படியே படத்தோட பார்த்தீங்கன்னா இப்போ டிகிரி ஒரு உத்தரவு போட்டாங்க, இந்த குழந்தையுடைய பாதுகாப்பு கருதி மெயின்டெனன்ஸு, எஜுகேஷனு, அது டிகிரிலையும் தீர்ப்பாணையிலும் வழங்கிட்டாங்க. தீர்ப்பாணை வழங்கிய பிறகு இப்போ என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் இந்த மனைவியானவர் ஏற்கனவே குழந்தை கொடுத்த இந்த இடைக்கால உத்தரவிலோ அல்லது தீர்ப்பாணையிலோ, தீர்ப்பாணை தான், ஒரு பெட்டிஷன் போடுறாங்க ஆன் அப்ளிகேஷன், அவ்வப்போது போடுகின்ற, நான் ஒரே ஒரு பெட்டிஷன் போடணும் இல்லை, எப்பப்போ இந்த குழந்தைக்கு என்ன பண்ணாங்க, ஃபிஃப்த்லேருந்து சிக்ஸ்த்து போகுது, இல்லை செவன்த்து போகுது, எயித்து போகுது, அப்பப்போ அதுதான் சொல்கிறேன். சார் ஏன் sir time to time word வருதுன்னா இங்கே 26ல் வருஷம் வருஷம் ஃபீஸ் மாறுது, வருஷம் வருஷம் கிளாஸ் மாறுது, வருஷம் வருஷம் இந்த குழந்தைக்கு வயசு ஏறினே போகுது. அப்போது 12 வயசு ஆகுது, அது மாதிரி வந்து ஒரு பெண் வந்து அந்த மெஜாரிட்டி அந்த பூப்பற்றி அட்டைன் பண்ணுறாங்க, அப்போ ஒரு ஸ்டேஜ் வரும், அப்போ செலவு வரும். அதனால தான் டைம் டு டைம் பெட்டிஷன் போடுவாங்கல்ல, ஒரே பெட்டிஷன் போட முடியாது. அதான் time to time on application by petition அப்படின்ற போது என்ன பண்ணாங்க, இப்போ அந்த நேரத்தில் கூட டிகிரி பிறப்பித்த பிறகு கூட இந்த குழந்தையினுடைய கஸ்டடி சம்பந்தமாக அல்லது மெயின்டெனன்ஸ் சம்பந்தமாக, பராமரிப்பு சம்பந்தமாக அல்லது எஜுகேஷன் சம்பந்தமாக என்ன பண்ணுறோம், நீதிமன்றமானது அந்த டிகிரியில் அதனுடைய உத்தரவை பிறப்பிக்கலாம். அல்லது சார் டிகிரிலாம் ஆகலை, இப்போ நீதிமன்றத்தில் இப்பவும் அந்த வந்து இன்ட்ரீம் ஆர்டர்லேயே இருக்குது, டிகிரிக்காக ஒன்று அப்டைன் பெறுவதற்காக அந்த இடைக்கால மனுவினுடைய அது இன்னும் பெண்டிங்லேயே இருக்கு, நிலுவையிலேயே இருக்கின்ற போது கூட என்ன பண்ணலாம், அந்த மாதிரி உத்தரவை பிறப்பிக்கலாம்னு சொல்லுது. மேலும் என்ன சொல்றாங்க, அதே பண்ணி ஏற்கனவே பிறப்பித்தாங்களே, இன்ட்ரீம் ஆர்டர் பிறப்பித்திருக்காங்க, ஏற்கனவே பிறப்பித்த ஒரு உத்தரவு தான், இன்ட்ரீம் மென்ஷன் பண்ணல, any previously made by order பண்ணிருக்கு நீதிமன்றம் என்றால் அந்த உத்தரவினை, கேள்வி என்ன, அந்த உத்தரவினை பெட்டிஷன் போடுறாங்க, இல்லைங்க என் மனைவியான இப்போ இந்த குழந்தைங்க நீங்கள் நீதிமன்றத்தில் கொடுத்தீங்க, பராமரிப்பு கொடுத்தீங்க, இல்லை காசு இவ்வளோ கொடுத்தீங்க, எஜுகேஷனுக்காக இதெல்லாம் பண்ணீங்களே, ஆனால் என் மனைவி இப்போ வந்து அவர் வந்து சரியாக இல்லை, அவர் வந்து வேறு ஏதோ ஒரு சூழ்நிலை சர்க்கம்ஸ்டன்ஸ் ஃபேக்ட் அண்ட் சர்க்கம்ஸ்டன்ஸ் போடுறாரு, அதனால எனக்கு வந்து அதை ரத்து செய்திருங்க அப்படி சொல்றாரு, ரிவோக் பண்ணுங்க, இல்லைங்க நிறுத்துங்க, சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, இடைக்காலமாக நிறுத்தி வைங்கன்னு கேட்குறாங்க பெட்டிஷன் போட்டு. இல்லையா இதை மாடிஃபை பண்ணுங்க, ஏன்னா நான் ரொம்ப முன்ன 25,000 ரூபாய் நீங்கள் இன்டர்வியூ ஆர்டர் போட்டீங்க, அப்போ வந்து ஐடி கம்பெனியில் வேலை செய்திருந்தேன், இப்போ ஐடி கம்பெனிலாம் மூடிட்டாங்க, கொரோனா வந்து மூடுந்து அதுலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமு, இப்போ என்ன பண்ண சம்பளம் குறைச்சிட்டாங்க, எனக்கு 25க்கு போட்டீங்க, உத்தரவு போட்டீங்கல்ல, அதை மாடிஃபை வேரி, அதை மாற்றி அமைங்க, ஒரு 15,000 கொடுத்துட்றேன். அப்போது ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவுகளில் ரத்து செய்வதற்கும் இடைநிறுத்தம் செய்வதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் கூட நீதிமன்றம் என்ன பண்ணலாம், அப்ளிகேஷன் போடுகின்ற போது அவ்வப்போது நீதிமன்றத்திற்கு இது உகந்தது என்று நினைக்கின்ற போது அந்த உத்தரவுகளை பிறப்பிக்கலாம் என்று சொல்கின்றது. இதுதான் வந்து 26ல். சரி, இப்போ ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் பாருங்க சார். எப்பவுமே ரிப்பிட்டேஷன் தான். நம்ம சிவில் ஜட்ஜ் ஆகணும், ஏபிபி ஆகணும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஆகணும்னா நான் எல்லா வகுப்பிலும் சொல்கிறது nothing but only thing you have to do, that is repetition. படிச்சதையே திரும்ப திரும்ப படிச்சு கிடக்கணும். That is a secret of my எனர்ஜின்ற மாதிரி, boost is secret of my எனர்ஜின்ற மாதிரி எனக்கு படிச்சதே படிச்சுன்னு இருப்பேன். That is the only thing you have to remember, வேறு எதுவுமே இல்லை. அப்போ இங்கே பாருங்க, டிஜே ஆர்டர் பிறப்பித்தார்.
இந்த மூன்று தான் சிபிசி 1908ன்னாவே சிவில் சைடு போனாவே என்ன பண்ணும், இதை நமக்கு தெரியாமல் தூக்கத்தில் கூட கேட்டால் எழுதணும். இங்கே என்ன பண்ணோம், டிகி ஏற்கனவே சொன்ன ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கோம். 2 + 2 4, அப்போ டி வந்துடும், டிகிரி ஆஃப் சிபிசி 1908. இங்கே டிஜே நான் 9 இருக்குல்ல, பி வருதுன்னா நான் பிடிஜே ஞாபகம், இங்கே பி வந்தோன்னா பிடிஜே ஞாபகம் வந்துடும். அப்போது 2ல 9 வந்து ஜட்ஜ்மெண்ட்டுன்னு வந்துடும். அப்புறம் பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் அப்புறம் என்னது டிஜே உத்தரவு ஆர்டர்ஸ் 2ல 14 ஆட்டோமேட்டிக்காக அவன் 5 வருதுல, 5 5 உத்தரவுகளை பிறப்பித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம இவ்வாறு நினைவு வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது ப்ரொவைடட் வரம்புரையாக என்ன, the application with respect to the maintenance and education of the minor children pending the proceeding for obtaining such degree shall as far as possible be disposed of within 60 days from the date of service of notice on the respondent. என்ன கேள்வி பதில்? ஏன்னா ப்ரொவைடட்லாம் நான் சொல்லுவேன் எப்பவுமே, ப்ரொவைடடில் ஒரு கேள்வி வரும். இவ்வாறு செக்ஷன் 26 ஆஃப் இந்து மேரேஜ் ஆக்ட் 1955ல இந்த மெயின்டெனன்ஸுக்காகவும் அந்த குழந்தையினுடைய கல்விக்காகவும் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது அது ஒரு தீர்ப்பானை பெறுவதற்காக இந்த நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது எத்தனை நாட்களுக்கு முடிக்க வேண்டும், இதுதான் கேள்வி. இப்போ நம்ம அப்படியே படம் தான் பார்ப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த மாதிரி பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இந்த ப்ரொவைடர்லாம் சொல்லியிருக்காங்க மெயின்டெனன்ஸ் பராமரிப்புக்காக அல்லது கல்விக்காக என்று. அப்படி இருக்கின்ற போது அந்த இன்னும் டிகிரி ஆகலை, டிகிரி பெறுவதற்காக போட்டிருக்காங்க. அந்த கேஸ் நிலுவையிலே இருக்குது, நீதிமன்ற நிலுவையிலே இருக்கின்றது. அப்படி என்றால் இவர்கள் போட்ட அந்த மெயின்டெனன்ஸோ இல்லை எஜுகேஷனுடைய அந்த விண்ணப்பத்தினை, அந்த அப்ளிகேஷனை எத்தனை நாட்களுக்குள் இந்த நீதிமன்றமானது அதை முடித்து வைத்தல் வேண்டும் சொன்னல. அப்படி என்றால் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இப்போ பெட்டிஷன் இந்த மாதிரி என்றால் நீதிமன்றத்தில் இவர் தாக்கல் செய்த அந்த அப்ளிகேஷனை நீதிமன்றமானது அதாவது இவருக்கு அனுப்பணும், யாரு? இவர் கணவருக்கு அனுப்பணும். உங்களுடைய மனைவியானவர் தன்னுடைய குழந்தையினுடைய மெயின்டெனன்ஸுக்காக அல்லது கல்விக்காக, இந்த குழந்தையுடைய கல்விக்காக உங்கள் மனைவியானவர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கானது வருகின்ற 29/5/2024 வருகிறது. எனவே நீங்கள் நேரிலோ அல்லது உங்கள் வழக்கறிஞர் மூலமோ ஆஜராகுமாறுன்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுது, இவருக்கு அறிவிப்பு சார்பு செய்யப்படுது. என்னது, அவர் வாங்கியிருக்கணும், அவருக்கு வாங்கிட்டார். அந்த தேதியிலிருந்து இந்த தேதியிலிருந்து அது 60 டேஸ் அதற்குள்ளாக நீதிமன்றமானது இந்த கேட்ட இந்த குழந்தைக்காக கேட்ட அந்த மெயின்டெனன்ஸோ அல்லது அந்த கல்விக்கான அந்த பணத்தையோ அல்லது கல்வியினுடைய விஷயத்துக்காக போட்டிருக்காங்களா அதில் தீர்த்து வைத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. இதான். சரி, இது 1955 இந்து மேரேஜ் ஆக்ட் வந்தப்ப இருந்ததான்னா இல்லை. அப்போனா எப்பொழுது இன்சர்டட், இது எப்பொழுது புகுத்தப்பட்டது, எந்த அமெண்ட்மெண்ட் மூலமாக, அது ஒரு கேள்வி வரும். அப்படி என்றால் Act 49 of 2001 with effect from என்றால் எந்த தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வந்தது என்று சொன்னால் 24/9/2001. சரி, அடுத்து இப்போ இது தொடர்புடைய ரிலேட்டட் ப்ரொவிஷன் பார்ப்போம். என்றால் முதல்ல வந்து section 6 of Hindu Minority and Guardianship Act 1956 இது தொடர்புடையது. ஏன்னா இங்க சொல்லுவாங்க natural guardians of a Hindu minor, யாரு நேச்சுரலான கார்டியன்ஸ் இந்து மேரேஜ் மைனருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கும். சரி, section 13 of Hindu Minority and Guardianship Act 1953 என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா welfare of minor to be paramount consideration, அந்த குழந்தையினுடைய நலனை பார்ப்பதுதான் ஒரு பெரிய முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பேரமவுண்ட் கன்சிடர், அதை தான் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும். அடுத்து section 5 of the Prohibition of Child Marriage Act 2006, அந்த குழந்தை திருமண தடை சட்டம் சொல்ல 2006 என்ன சொல்லியிருக்காங்க, custody and maintenance of children of child marriage. அவ்வாறு குழந்தை திருமணம் செய்து விட்டால் அந்த குழந்தையினுடைய பாதுகாப்பு மற்றும் அந்த பராமரிப்பினை கொடுத்தல் பற்றி அங்கே கூறியிருக்கும். இப்போ இந்த 26 பார்த்தல, ரெண்டு கான்செப்ட் தான் இதில். என்ன, ஒன்று ஒரு இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃபேமிலி கோர்ட்டில் ஞாபகம் வச்சலாம், what is what அப்படியே ரீகால் பண்ணி ஞாபகம் வச்சலாம். இப்போ நீதிமன்றத்தில் அதாவது கஸ்டடி கேட்டு, மெயின்டெனன்ஸ் கேட்டு, எஜுகேஷனுக்காக ஒரு மனு தாக்கல் செய்கின்ற போது இன்ட்ரீம் ஒன்று ஆர்டர் பாஸ் பண்ணலாம். பிறகு அதை அங்கே டிகிரியாக போடலாம். டிகிரி முடிஞ்ச அப்புறம் அப்பவும் பெட்டிஷன் போடலாம், டைம் டு டைம் போட்டு என்னென்ன பரிகாரம்னு கேட்கலாம். அதே பிறகு அல்லது அந்த பெண்டிங் டிகிரி இருக்கின்ற போதே என்ன பண்ணலாம், அதை ரத்து செய்ய கோரியோ, சஸ்பெண்ட் பண்ண கோரியோ, அதே மாதிரி மாற்றி அமைத்தல் கோரியோ விண்ணப்பம் செய்யலாம். இவ்வாறு மனு செய்கின்ற போது, அதாவது மெயின்டெனன்ஸ் சம்பந்தமாக கல்வி சம்பந்தமாக என்றால் 60 நாட்கள் நீதிமன்றம் முடித்து வைத்தல் வேண்டும் அந்த எதிர்மனுதாரருக்கு அறிவிப்பு பெற்ற தேதியிலிருந்து சொல்கிறது. இந்து மேரேஜ் ஆக்ட் 1950 எப்பவுமே முடிக்கும் போது ஒரு மெசேஜ் சொல்வது வழக்கம். அதுபோல் section 26 of Hindu Marriage Act 1955ல sir நாங்கள் குழந்தைங்களுடைய கஸ்டடி மெயின்டெனன்ஸு இதெல்லாம் கேட்கறதுக்கு, எஜுகேஷன் கேட்காம இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னா, இருக்கு. என்ன வழி? அதாவது நீங்கள் கவலைக்கான பூட்டும் உங்கள் கையில் தான் இருக்குது, சந்தோஷத்திற்கான சாவியும் உங்கள் கையில் தான் இருக்குது. கணவன் மனைவி கிட்ட ரெண்டு சாவி ரெண்டு பூட்டு இருக்குது. பூட்டிட்டீங்க, சாவி கையில் வச்சுருக்கீங்க. அந்த ஒருவரை ஒருவர் அந்த கவலை என்ற பூட்டு போட்டிங்களே, அது திறந்துட்டா போதும். ரெண்டு பேரும் திறந்து விட்டுட்டீங்கன்னா, கவலையெல்லாம் மறந்து அந்த பூட்டை சாவி வச்சு திறந்துட்டிங்கன்னா, மனம் விட்டு திறந்துட்டா என்ன அர்த்தம்? மனம் விட்டு பேசிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா அந்த வீடானது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த குழந்தைகள் வந்து கஸ்டடிக்கும் கேட்க வேண்டியதில்லை, அது மெயின்டெனன்ஸ் கேட்க வேண்டியதில்லை, கல்வி செலவுக்கு நீங்கள் நீதிமன்றத்துக்கு கேட்க வேண்டியதில்லை. சந்தோஷம் என்ற அந்த குடும்பத்தில் கணவன் மனைவி மகன் மகள் யார், இந்த 4 பேரும் நீங்கள் இங்கே செல்லாமல் சந்தோஷம் என்ற அந்த வீட்டில் நீங்கள் வாழலாம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.